ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலையும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு வார்த்தையானது ஆமோஸின் அதிகாரம் 3வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறது. ஆதி நாட்கள்ல முற்பிதாக்களுடைய காலகட்டத்துல ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு அழிவை வெளிப்படுத்தி தம்முடைய ஜனங்களுடைய சிறையிருப்பு வருடங்கள் அது 400 இருக்கும், மறுபடியும் நான் அவர்களை விடுதலை செய்வேன் என்று சொல்லி முன்னதாகவே தீர்க்க தரிசனம் உரைத்தார். மோசேக்கும் தீர்க்க தரிசனம் உரைத்தார். தாவீதுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை குறித்தும் அவருடைய சிலுவை மரணத்தை குறித்தும் முன்னதாக அறிவித்தார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவினுடைய மூலமாக இந்த உலகம் அழிவை குறித்தும் ஆண்டவர் எதற்கு முன்பதாகவே, வரும் காரியத்திற்கு முன்பதாகவே அநேக காரியங்களை தெரிவித்தார். ஒருவேளை நீங்க கேட்கலாம், பிரதர் இந்த நாளிலும் அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா என்று சொல்லி. இதே நாளிலே இந்த காலகட்டத்திலும் அப்படிப்பட்ட உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்கள் நிமித்தமாக தேவன் தம்முடைய செய்ய போகிற, அவர் நிமித்தமாய் நடக்க போகிற காரியங்களை அறிவித்துக் கொண்டே வருகிறார். 2020ஆம் ஆண்டிலே சகோதரர் அகஸ்டின் ஜெபகுமார் என்று அவர் மூலமாக இன்றைக்கு நீங்களும் நானும் கலங்கி கொண்டிருக்கிற இந்த சிறு பிள்ளைகளுக்கும் வாலிபர்களுக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கிற இந்த பாதிப்பு எதனால் வரும் என்று சொல்லி சகோதரர் அகஸ்டின் ஜெபக்குமார் மூலமாக 2020 செப்டம்பர் மாதத்துல ஞாயிற்றுக்கிழமையில ஆண்டவர் அவருக்கு வெளியரங்கமாக வெளிப்படையாக இந்த காரியங்களை குறித்து முன்னதாகவே தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஒருவேளை நீங்க அதை பார்க்கணும்னு நினைத்தீங்கன்னா நாங்க எங்களுடைய அந்த டிஸ்கிரிப்ஷன்ல அந்த சேனலை உங்களுக்காக நாங்க பதிவு செய்கிறோம். உங்களுக்கு தேவை என்றால் அந்த காரியத்தை போய் பாருங்க. ஏனென்றால் இன்றைக்கு சிறு பிள்ளைகளுக்கும் வாலிபர்களுக்கும் ஏற்படுகிற அநேக அழுத்தங்களும் அபாயங்களும் பிரச்சனைகளிலும் குறித்து தேவ ஆவியானவர் முன்னதாகவே தீர்க்கதரிசிகளை கொண்டு தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு செல்து அறிவிக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். தேவன் இன்றைக்கும் வாசம் பண்ணுகிறார். அவர் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களை குறித்ததான காரியம் முன்னதாகவே தேவன் முன் அறிவித்து வைத்திருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையும் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினிடத்துல இந்த காலயத்துல நீங்க ஒப்புவித்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற காரியங்களை ஆண்டவர் நடத்துவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆகவே நீங்க தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை நமக்கு முன்னோடியாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து எந்த அழைப்புல நம்மை அழைத்திருக்கிறாரோ அதே அழைப்புல நீங்க தொடர்ந்து செயல்படுவீர்களானால் உங்களை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த தீர்க்க தரிசனமும் விரைவிலே நிறைவேறும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, மனுஷர்களுடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர் என்று அப்போஸ்தலர்களை வாசிக்கிற பிரகாரமாக ஆண்டவரே, ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தையும் நீர் ஆராய்ந்து அறிகிறவர்.
அவனுடைய எதிர்காலத்தை குறித்து முன்னதாகவே வைத்திருக்கிறவர். தாயின் கருவிலே உருவாகத்திற்கு முன்பதே உன்னை நான் அறிந்திருக்கிறேன், பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொன்னவர். இந்த காலை வேளையிலையும் உம்முடைய சமூகத்தை நாடி வந்திருக்கிற இந்த வீடியோவை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அவர்களுக்கு வைத்திருக்கிற அந்த தீர்க்க தரிசனத்தையும் வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றுவதற்கு நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறபடினாலே அதை தொடர்வதற்கு கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியாக இந்த காலை வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரோடும் பேசுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.